அதுக்குள்ள அது இதுன்னு சின்னத்தை எடுத்துட்டா எங்க ஊர்ல சொல்லுவான், சீப்பை ஒழிச்சிட்டா கல்யாணம் நின்றுமான்னு. 5-6 தாலியை கட்டி விட்டுருவான் அவன். நாங்க அப்படிப்பட்ட ஆளுங்க. சின்னத்தை எடுத்துட்டா எடுத்துரு, எனக்கு எந்த கழுதை கொடு.
இந்த அமைதி படத்துல ஒரு சீன் வரும். தன்னோட அரசியல் லாபத்துக்காக சாதி கலவரத்தை சத்யராசே தூண்டி விடுவாப்ல. அப்புறம் அந்த சாதி கலவரத்தை இன்னும் பெருசாக்கிறதுக்காக அந்த அடிச்சுக்க தயாரா இருக்கிற அந்த ரெண்டு ஜாதிக்காரங்களுக்கு மத்தியில பஞ்சாயத்து பண்றதுக்காக சத்யராஜே நேர்ல போவாப்ல. போய் இவரும் என்னென்னமோ குரலி வித்தை காட்டி பார்ப்பாப்ல, என்னென்னமோ பண்ணி பார்ப்பாப்ல. அவங்களும் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர அடிச்சுக்கவே மாட்டாங்க. ஒரு கட்டத்துல கடுப்பான சத்யராஜ மணிவண்ணனை கூப்பிட்டு, என்னடா இவனுங்க அடிச்சுக்கவே மாட்டேங்கிறானுங்க, அதனால நீ என்ன பண்றன்னா ஒரு கட்டையை எடுத்து ஆட்களை அடிச்சு நீயே கலவரத்தை தூண்டி விடும்பாரு. அதே மாதிரி மணிவண்ணனும் ஒரு கட்டையை எடுத்து யார் அடிக்கிறதுன்னு தெரியாம சத்யராஜையே 4 சாத்து சாத்திடுவாப்ல. சத்யராஜ் மண்டையை பொளந்து விட்டுருவாப்ல. அப்புறம் அதை பார்த்து டென்ஷன் ஆன சத்யராஜ், ஏன்டா அவனுங்களை ஆடுறான்னா நீ என்ன பிடிச்சி அடிச்சு வச்சிருக்க, சரி நீ அடிச்சது ஒன்றும் தப்பு இல்லை, நீ என்ன பண்றேன்னா போய் போட்டா எடுக்கிறவனை கூட்டிட்டு வா, இந்த நான் அடி வாங்கின இந்த மேட்ரு சாயங்காலம் மாலை மலர்லையும் மாலை முரசுலையும் வரணும், ஏற்பாடு பண்ணும் பாரு. அதே மாதிரி மணிவண்ணனும் போட்டா எடுக்கிறவனை கூட்டிட்டு வந்து சாதி கலவரத்தில் தாக்கப்பட்டார் நாகராஜ சோழன் எம்எல்ஏங்கிற மாதிரி அந்த நியூஸை பேப்பர்ல பெரிய இஷ்யூவா வர வச்சிருவாரு. அப்புறமா சாயங்காலமா அந்த பேப்பரை படிச்சுட்டு மணிவண்ணன் சத்யராஜ் கிட்ட கேட்பாரு, அது எப்படிங்கன்னா மண்டையில அடி வாங்கின உடனே போட்டா எடுக்கிறவனை கூட்டியாரணும், அதை பேப்பர்ல போடணும்னு தோணுச்சு, எனக்கு தோணவே இல்லைங்கண்ணா அப்படிம்பாரு. அது தோணாததுனால தான்டா மணியா எம்எல்ஏவா இருந்த நீ இப்ப எடுபடியா இருக்கிற, அது தோணுனதுனால தான் நான் எடுபடியா இருந்து இப்ப எம்எல்ஏவா இருக்கிறேன், அதுதான்டா உனக்கும் எனக்கும் இருக்கிற வித்தியாசம் பாரு. அந்த மாதிரி தான் அண்ணன் சீமானோட கதையும். எந்த சூழ்நிலைக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யாம சம்பந்தம் இல்லாம சினிமா பஞ்சு டைலாக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் சீமானை நாமெல்லாம் எப்படி ஒரு அரசியல்வாதியா மதிக்க முடியும்? அதனாலதான் சீமானை நாமெல்லாம் ஒரு சிரிப்பு போலீஸுங்கிற மாதிரியே டீல் பண்றோம். இப்ப கல்யாணத்தையே நிறுத்திடணுங்கிற எண்ணத்தோட ஒருத்தன் சீப்பை ஒளிச்சு வைக்கிறான். அப்ப என்ன பண்ணணும்? ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்கிற அந்த சீப்பு எங்க இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா புது சீப்பை வாங்கிட்டு வந்து தலையை சீவிக்கிட்டு கல்யாணத்துக்கு ரெடி ஆகணும். இதை ரெண்டையும் விட்டுவிட்டு சம்பந்தம் இல்லாம ஒரு பொண்ணு கழுத்துல ஒரு 6-7 தாலியை வரிசையா கட்டுறான்னு வச்சுங்க ஒருத்தன், அவ்வளவுதான். அந்த பொண்ணு என்ன நினைக்கும்? இவன் நம்மளை கல்யாணத்துக்காக தாலி கட்டுறானா இல்ல கவுத்தை போட்டு நம்ம குறவழியே இருக்க பாக்குறானா அப்படின்னு சந்தேகம் தான் வரும். அப்படி அந்த பொண்ணு பயம்தான், அவ்வளவுதான். அப்புறம் அட்டம்ப்ட் மர்டர் ஆயிரும். அத்தனை பேரும் போய் உள்ளதான் உக்காந்துருக்கணும். அதுதான் நடக்கும். சின்னத்தை காப்பாத்தி வச்சிருக்கிறதுக்கு துப்பு இல்லாம அதை கோட்டை விட்டுவிட்டு சின்னத்தை எனக்கு கொடுக்கலாம் அவ்வளவுதான், அத்தனை பேரும் சின்ன பின்னமாயிருவீங்க பாருங்க, நாங்கெல்லாம் 6-7 தாலியை ஒன்னா கட்டுற ஆளுங்க பார்த்துங்க அப்படின்னு சினிமா வசனங்களை எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் சீமானை நாம சிரிப்பு போலீஸ் மாதிரி தான் டீல் பண்ண முடியும், ஒரு மெச்சூரான அரசியல்வாதி மாதிரியா டீல் பண்ண முடியும். இதுல இந்த சின்ன விஷயத்துல பின்னாடி என்ன நடந்ததுனால நமக்கு அக்யூரேட்டா தெரியாது, என்ன வேணும்னாலும் நடந்திருக்கலாம். seeman RSS Nagpur வளர்க்குற ஒரு நாய்க்குட்டி தான், அதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. நாக்பூர் இப்படி கூட நினைச்சிருக்கலாம். சரி, பிஜேபி இப்போ தமிழ்நாட்டில் டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது, பிஜேபிங்கிற அந்த கட்சியை கட்டமைக்கிற வேலையை நாமளே இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இனிமேல் சீமானோட தயவு நமக்கு தேவையில்லை. seeman இருக்கிற வரைக்கும் நம்ம கட்சி வளர்ச்சி வேகம்ங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ சீமானை டம்மி பண்ணிட்டோம்னா நாம இன்னும் குயிக்காக வளரலாம்னு நினைச்சு அவங்களே சின்னத்தை பிடுங்கிருக்கலாம். இல்லை அண்ணனே போய் RSS காலில் உளுந்து கதறி இருக்கலாம். நான் ஒரு டம்மி பீஸுங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு, அதனால இனிமேல் என்னால் பெருசாலாம் டெவலப் ஆக முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சின்னத்தை பிடுங்கிருங்க, இதை வச்சு ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி சின்னத்தை பிடுங்கிட்டாங்க சின்னத்தை பிடுங்கிட்டாங்கன்னு ஒரு சீனை போட்டு நான் மீதி இருக்கிற காலத்தை ஓட்டிடுறேன் அப்படின்னு அண்ணனே நாக்பூர் காலில் உளுந்து கதறி இருக்கலாம். என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். இதெல்லாம் நமக்கு அக்யூரேட்டாலாம் தெரியாது. ஸோ சீமான்ட்டிருந்து இந்த விவசாயி சின்னத்தை புடுங்கினது சம்பந்தமா பொது வெளியில என்ன தகவல் இருக்குதோ அதை வச்சுக்கிட்டே பேசுவோம். அதாவது தேர்தல் ஆணையம் தரப்புல என்ன சொல்றாங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு மட்டும்தான் நாங்கள் பர்மனண்டான சின்னங்களை கொடுப்போம், மற்ற லெட்டர் பேடு கட்சிகளுக்கெல்லாம், அதாவது வெறுமனே ரிஜிஸ்டர் மட்டுமே பண்ணப்பட்டிருக்கிற கட்சிகளுக்கெல்லாம் நாங்கள் அப்படி பர்மனண்டாலாம் சின்னத்தை கொடுக்கறதில்ல. யார் முதல்ல அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க என்ன சின்னத்தை கேட்குறாங்களோ அதை கொடுத்துருவோம். அந்த அடிப்படையில் இந்த விவசாயி சின்னத்தை ஏர்லியராக அந்த கர்நாடகாவை சேர்ந்த ஒரு லெட்டர் பேடு கட்சி கேட்டுச்சு, அதனால கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அண்ணன் என்ன முக்கு முக்குறாரு, அப்படி அவங்க முன்னாடியே அப்ளை பண்ணி கேட்டால் உடனே நீங்கள் தூக்கி கொடுத்துட்றதா? அவங்க கேட்டாங்கன்னா அந்த அப்ளிகேஷனை வாங்கி வச்சுக்கிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்ல அப்படின்னு அண்ணன் சீர்றாப்புல. இதுக்கெல்லாம் எதில் சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா தேர்தல் கமிஷனில் உட்காந்துருக்கிறவங்க எல்லாம் அண்ணனோட முப்பாட்டை முப்பாட்டி சித்தப்பன் பெரிய பணுங்களா, எதா இருந்தாலும் அண்ணன்கிட்ட ஒரு வார்த்தையை கேட்டுட்டு அப்புறமா செய்யணும்னு முடிவு பண்றதுக்கு அண்ணன் ஒரு அட்ரஸ் இல்லாத அனாமுத்த அண்ணன்கிட்ட எதுக்கு கேட்கணும்? உனக்கு உன் சின்னம் வேணும்னா நீ தான் ஏர்லியராக அப்ளை பண்ணி அந்த சின்னத்தை ரிசர்வ் பண்ணி வைக்கணும். உனக்கு உன் சின்னத்தை காப்பாற்றணும்னா நீ போய் தான் தேர்தல் ஆணையத்தோட வாசல்ல குத்த வச்சே உக்காந்து கிடக்கணும். அவங்களுக்கெல்லாம் எந்த அவசியமும் கிடையாது. இந்த சின்ன விஷயத்துல seeman சிக்கி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தாவது தம்பிகளுக்கெல்லாம் ஏதாவது புரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. ஏண்டா தம்பிகளா, இதுல இருந்து உங்களுக்கு ஏதாவது புரியுதா இல்லையா? தமிழ்நாடுங்கிறது இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலம். தமிழ்நாட்டில இருந்து ஒரு அரசியல் கட்சியை நடத்தணும்னாலே அதுல 1000 சட்ட சிக்கல்கள் இருக்குது, 1000 அரசியல் நடக்குது, 1000 வகையில் அதை கெடுக்க பார்க்குறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது புரியுதா இல்லையா? ஏன்னா சீமானோட பீத்த கதைகளை நம்பிக்கிட்டு தானே நீங்க seeman பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்த கருணாநிதி நினைச்சிருந்தா ஈழ இனப்படுகொலையவே தடுத்திருக்கலாம் அப்படின்னு அண்ணன் பேசுற அந்த பீத்த பழமையை நம்பிதானே அண்ணன் பின்னாடி நீங்க சுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் எப்படி அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிற மாதிரி சுகமா இருக்குதுங்கிறதுனால அண்ணன் சொல்ற இந்த பீத்த கதைகளை எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா? கருணாநிதியை தமிழ் துரோகி, ஈழ துரோகி, இன துரோகின்னு சொல்லிட்டா உங்களுக்கு அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிட்ட மாதிரி சுகமா இருக்குதா? அதனாலதான் அண்ணன் சொல்ற இந்த பீத்த கதைகளை எல்லாம் நம்பிக்கிட்டு திரியிறீங்களா? ஏன்டா கூமுட்ட தம்பிகளா, ஈழ இன விடுதலை போராட்டம்ங்கிறது 30 வருஷமா நடந்த ஒரு போர்.
அது பல கண்ட்ரிகள் இன்வால்வ் ஆகி நடத்தின ஒரு மல்டிநேஷனல் வாரு. அதை இந்தியாங்கிற ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் நினைச்சிருந்தா எப்படி தடுத்திருக்க முடியும்னு அண்ணனும் பேசுறாப்புல, நீங்களும் நம்பிக்கிட்டு திரியிறீங்கன்னு எனக்கு புரியல. அப்புறம் ஏன்டா உங்க நொன்னனால அவரோட சின்னத்தையே காப்பாற்ற முடியல? ரைட்டு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பிரஸ் மீட்லயே அண்ணன் இன்னொரு மேட்டரையும் சொல்லியிருந்தாரு. அதாவது நீங்க பாட்டுக்கு திடுதிப்புன்னு என் விவசாயி சின்னத்தை புடுங்கிட்டீங்க, நான் அந்த சின்னத்தை போட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி போஸ்டர் அடிச்சு வச்சிருக்கேன், அதை இப்போ ஒட்ட முடியல, அதுக்கெல்லாம் என்ன பண்றது, ஏன் இப்படி அநியாயம் பண்றீங்க அப்படின்னு அண்ணன் நேக்கா ஒரு உருட்டு உருட்டி இருந்தாரு. இதை கேட்குற அப்பாவி தம்பிகள்லாம் என்ன நினைப்பானுங்க, ஆமா சரிதான், அண்ணன் ஆல்ரெடி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி விவசாயி சின்னத்தை போட்டு போஸ்டர் அடிச்சு வச்சிருக்காரு, அண்ணன் பாவம் தானே, அண்ணனுக்கு லட்சக்கணக்கில் ஹெவியா லாஸ் ஆகும் தானே, ஏன் இவங்க இப்படி அநியாயம் பண்றாங்க அப்படின்னு தான் அப்பாவி தம்பிகளுக்கெல்லாம் தோணும். ஆனா உண்மை என்ன, இந்த சின்னம் பறி போனதை வச்சு அண்ணன் கணிசமா அமௌண்ட்டை ஆட்டையை போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டாப்ல. ஏன்னா அண்ணன் இப்பதான் கேண்டிடேட்டையே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல, அதுவும் இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் இல்லாம இருக்குது. நேற்று ஒருத்தர் சொல்றாரு, இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு. ஸோ வேட்பாளர் பேரையே போடாம அண்ணன் என்ன போஸ்டர் அடிச்சிருப்பாப்ல, யாருக்கு ஓட்டு போட சொல்லி அந்த போஸ்டர்ல கேட்டிருப்பாப்ல, எந்த போஸ்டர் அடிச்சிருக்க போறாப்ல? சும்மா இதெல்லாம் பித்தலாட்டம். இதை காரணமா வச்சு நான் போஸ்டர் அடிச்சேன், அதை ஒட்ட முடியல, அதுக்கு இவ்வளவு செலவாயிருச்சு அப்படின்னு நரி பேர்ல எழுதுங்கோ, ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்கோன்னு ஒரு சில பல லட்சங்களை அண்ணன் கணிசமா ஒதுக்க போறாப்ல. அதுக்கு தான் அண்ணன் இந்த பித்தலாட்டத்தை பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நாட்டில் என்ன நடந்தாலும் அண்ணன் காட்டில் மழை தான். நாட்டில் வெள்ளம் வந்தாலும் புயல் அடித்தாலும் வெயில் அடித்தாலும் எங்கே எவன் செத்தாலும் இந்த மாதிரி சின்னத்தை கொடுத்தாலும் சின்னத்தை புடுங்கினாலும் எது நடந்தாலும் அதை வச்சு கலெக்ஷனை போடுறதுல அண்ணன் பெரிய கில்லாடி. இந்த சின்ன விஷயம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்கும் போது அந்த பக்கம் தம்பிகள்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. சாட்டை துரைமுருகன் நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கிறாப்ல, நாம் தமிழர் கட்சிக்கு பணம் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு தம்ப்நெயில வச்சு யூடியூப்ல சாட்டை ஒரு வீடியோ போட்டிருக்கிறாப்ல. அதுல நாம் தமிழர் கட்சி இந்த பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளணும்னா கிட்டத்தட்ட 14 கோடி ரூபா பணம் வேணும். அதாவது தேர்தல் ஆணையம் அனுமதிச்ச அளவுல, அதாவது ஒரு தொகுதிக்கு 35 லட்ச ரூபா வரைக்கும் மேக்சிமம் ஒரு கேண்டிடேட் செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தோட அந்த விதிமுறைகளின்படி செலவு பண்ணினாலே கிட்டத்தட்ட 40 தொகுதிக்கும் சேர்த்து 14 கோடி ரூபாய்க்கு கிட்ட பணம் தேவைப்படும். அதனால நாம் தமிழர் உறவுகள்லாம் என்ன பண்றீங்கன்னா naamtamilar.orgங்கிற வெப்சைட்டுக்குள்ள போங்க, அதுல திரள் நிதிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க, அதுக்குள்ள அது காட்டுற அந்த ப்ரொசீஜர் எல்லாம் ஃபாலோ பண்ணி உள்ள போங்க. கடைசியா நீங்க எவ்வளவு அமௌண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, 1000மோ 2000மோ 5000மோ 10,000மோ 1 லட்சமோ 10 லட்சமோ எவ்வளவு உங்களுக்கு விருப்பமோ அதை நாம் தமிழர் கட்சிக்கு திரள் நிதியா கொடுத்து உதவுங்கள் உறவுகளே அப்படின்னு 14 கோடி ரூபாய்க்கு வசூல் வேட்டையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்றாங்க, நீங்க யாரு எவ்வளவு கொடுத்தீங்கன்னு பப்ளிக்கில் தெரியணும்னா அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. இல்லை நான் கொடுக்குற அமௌண்ட்டு வெளியில தெரியக்கூடாது, என் பேரும் வெளியில தெரியக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கும் நம்மகிட்ட ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்க கொடுக்குற திரள் நிதி தான் முக்கியமே தவிர அதை நீங்க எப்படி கொடுக்குறீங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாது அப்படின்னு ஒரு மாதிரி உருட்டி இருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்பி நாம் தமிழர் கட்சிக்கு திரள் நிதி கொடுக்க போற அப்பாவி தம்பிகளையெல்லாம் நினைச்சாதான் பரிதாபமா இருக்குது.
அண்ணனை நாம காப்பாத்தலைன்னா அண்ணன் நம்மளை எப்படி காப்பாத்துவாருன்னு நம்பி தாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசையெல்லாம் திரள் நிதிங்கிற பேர்ல அண்ணனுக்கு கொடுக்க போற அப்பாவி தம்பிகளை நினைச்சாதான் பாவமா இருக்குது. அடே தற்குறி தம்பிகளா, உங்க நொன்ன எந்த காலத்திலையும் உங்களையெல்லாம் காப்பாற்ற போறதே கிடையாது. நீங்க காசு கொடுத்தீங்கன்னா அதை வச்சு அண்ணன் அவரை காப்பாத்திக்குவாரு, அவ்வளவுதான். நாட்டையே காப்பாற்றணும்னு துடிக்கிற சீமானுக்கு சொந்தமா ஒரு வீடு இல்லை பாருங்க அப்படின்னு அண்ணன் ரொம்ப நாளா கூவிட்டு இருக்கிறாருல்ல. அதுக்கு நீங்க இந்த 14 கோடி ரூபாயை கொடுத்தீங்கன்னா அண்ணன் இப்ப குடியிருக்கிற வீட்டை அவர் பேர்ல எழுதிக்குவாப்ல, அவ்வளவுதான் நடக்க போகுது. அதை தாண்டி எல்லாம் ஒரு கூந்தலும் நடக்க போறதில்ல. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.